Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் learn with vignesh. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ப்ராப்ளம்ஸ். ஓகேவா? அதாவது ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. சாப்டர் வைஸ் மேக்ஸ், சரியா? ஒவ்வொரு சாப்டரா சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு. அண்ட் ரயில்வேக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸ்பெஷலி இந்த ட்ரெயின் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அண்ட் இதுல இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் அதிகம். டைம் ஸ்பீட் அண்ட் டிஸ்டன்ஸ் மட்டும் சொல்லலை, இந்த ட்ரெயின் சாப்டர்ல இருந்து மட்டுமே 160 கிட்ட கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. தென் மறக்காம நீங்க இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then மறக்காம இன்னொரு ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க. நீங்க பேப்பர் அண்ட் பென் இல்லாம மைண்ட்ல சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்க்கும்போது நீங்க எந்த நிமிஷத்துல இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்றீங்களோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரியா? ஸோ இந்த சீரீஸ்ல என்ன நீங்க எதிர்பார்க்கலாம், ஒன் பை ஒன் இந்த புக்கை தான் நான் சால்வ் பண்ண போறேன், சரியா? இந்த புக்லயே பாத்தீங்கன்னா 16,000 சம்திங் கொஸ்டின்ஸ் இருக்கு. அவ்வளவும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம இந்த புக்ல இந்த 2016, 17, 18 இதெல்லாம் நான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண போறதில்ல. ஏன்? இதெல்லாம் நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சீரீஸ்ல நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா 2019ல இருந்து இப்போ லேட்டஸ்டா நடந்த 2022 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வரைக்கும் best method, logical method, shortcut, ஆப்ஷன்ல பார்த்து ஆன்சர் பண்றது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்டான அப்ரோச்ல கொண்டு போயிருப்பேன். ஸோ அந்த வீடியோ நீங்க எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் தெரியும், சரியா? ஸோ நீங்க மறக்காம பண்ண வேண்டியது நம்மளோட டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல நீங்க நியூ ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணி நம்மளோட பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. சாப்டர் வைஸ் இருக்கும். ஸோ இந்த ரொம்ப பேசிக் ஜீரோல இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இது எல்லாத்தையும் மறக்காம பாருங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியரா ஒரு ஐடியா கிடைக்கும், சரியா? ஸோ இந்த வீடியோல நான் ட்ரெயின் ப்ராப்ளம் ஸ்டார்ட் பண்றேன். அண்ட் கமெண்ட்ல மறக்காம நீங்க எந்த சாப்டரை டஃப்னு ஃபீல் பண்றீங்களோ, சரியா, யார்கிட்ட இருந்து அதிக கமெண்ட் எந்த சாப்டர்ல வருதோ அந்த சாப்டரையே நான் சீக்கிரமா கொடுக்குறேன். நான் ஒரு ஆர்டரா போகாம நீங்க எந்த சாப்டர் சொல்றீங்களோ, முடிஞ்சா அந்த சாப்டருக்கு லைக் பண்ணாலும் சரி, இல்ல அந்த கமெண்ட் அதிகமா இருந்தாலும் சரி, அந்த சாப்டர் நான் அந்த ஆர்டர்லயே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருக்கேன், சரியா? ஸோ let start. மறக்காம வீடியோ மட்டும் எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நான் சொல்ற மாதிரி கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியம், சரியா? நீங்க கான்செப்ட்ல கிளியரா இருந்தீங்கன்னா மைண்ட்லேயே அடிக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பேசிக்கான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கே தெரியும்னு நான் நம்புறேன். நம்மளோட பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டுக்கு மாற்ற கற்றுக்கோங்க. கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டுக்கு மாற்றணும் அப்படின்னா இன்டூ 5/18 போடுவோம். அது ஏன் இன்டூ 5/18 அப்படின்னா, இப்போ for example x kilometre per hour speed அப்படின்னு வைங்களேன், சரியா? ஸோ அந்த எக்ஸை கிலோமீட்டரை மீட்டரா மாற்றணும்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு கிலோமீட்டர்ல 1000 மீட்டர்ஸ் இருக்கு, சரியா? ஸோ இன்டூ 1000 போடணும், டிவைடட் பை அவரை செகண்ட்ஸாக மாற்ற ஒரு ஹவர்ல 60 மினிட்ஸ் இருக்குது, ஒரு மினிட்ல 60 செகண்ட்ஸ் இருக்குது இல்லையா? அப்போ ஒரு ஹவர்ல 60 இன்டூ 60னா 3600 செகண்ட்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம், சரியா? ஸோ இங்க 3600 போடுவோம். அப்போ இந்த 00 00 கட் ஆகி 2 5s are 2 18s are இப்படி வரும். ஸோ கிலோமீட்டர் பர் ஹவரை நீங்க மீட்டர் பர் செகண்டுக்கு மாத்தணும்னா இன்டூ 5/18. அதாவது இந்த இன்டூ 5/18 எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு இருக்குது இல்லையா, அது 5 மீட்டர் பர் செகண்டுக்கு சமம். அவ்வளவுதான். இது ரொம்ப சின்ன பாயிண்டா உங்களுக்கு தெரியலாம், பட் இதை வச்சே நம்ம நிறைய கொஸ்டினை ரொம்ப ஈஸியா மைண்ட்லயே யோசிக்கலாம், சரியா? அண்ட் then இதோட உல்டா, அதாவது மீட்டர் பர் செகண்ட் இருக்கு இல்லையா, மீட்டர் பர் செகண்டை நீங்க கிலோமீட்டர் பர் ஹவரா மாத்தணும் அப்படின்னா இதோட உல்டாவான இன்டூ 18/5 நீங்க பண்ணணும். ஏன்னா மீட்டர் கிலோமீட்டர் ஆகும்போது 1/1000 வந்துடும், செகண்ட்ஸ் அவர் ஆகும்போது 1/3600 ஆயிடும். ஸோ இது உல்டா ஆகும்போது இந்த 3600 பை 1000 இங்க மேலேயும் கீழேயும் வந்துடுறதுனால கேன்சல் ஆகும்போது 18/5 வந்துடும். ஸோ நீங்க மைண்ட்ல வைக்க வேண்டிய 3 பாயிண்ட், கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டுக்கு மாற்றணும்னா ஸோ இன்டூ 5/18 நீங்க பண்ணணும். ஓகே, அதே மாதிரி மீட்டர் பர் செகண்டை கிலோமீட்டர் பர் ஹவருக்கு நீங்க மாற்றணும்னா இன்டூ 18/5 நீங்க பண்ணணும். அண்ட் இந்த ரெண்டும் எல்லா புக்லயும் இருக்கும், எல்லாருமே சொல்லுவாங்க. பட் நான் சொல்றது இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே 18 கிலோமீட்டர் பர் ஹவர் 5 மீட்டர் பர் செகண்டுக்கு சமம், சரியா? அண்ட் ட்ரெயின் ப்ராப்ளமை பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் ப்ராப்ளம் நீங்க போடுறீங்க அப்படின்னாலே 99% இந்த ட்ரெயின் கொஸ்டின் மீட்டர்லயும் செகண்ட்ஸ்லயும் தான் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ட்ரெயினோட நீளம் என்ன, இல்ல ட்ரெயின் வந்து கம்பத்தை எத்தனை வினாடிகள்ல கிடக்குது, மரத்தை எத்தனை வினாடிகள்ல கிடக்குது, பிளாட்ஃபார்ம் எத்தனை வினாடிகள்ல கிடக்குது, இந்த மாதிரி கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியா இருக்கும். ஓகே, பட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த kilometre per hour metre per second மாத்துறதுலேயே confusion ஆகி பேப்பர் பென் யூஸ் பண்ணி ஓவராலா நிறைய மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. சரியா? ஸோ நான் பொதுவாகவே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ட்ரெயின் ப்ராப்ளம் கொஸ்டின்ல அவங்க என்ன வேணும்னாலும் கொடுக்கட்டும், நீங்க அதை உடனே மீட்டர் பர் செகண்ட்ல யோசிங்கன்னு சொல்வேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 60 கிலோமீட்டர் பர் ஹவர்ல ஒரு ட்ரெயின் போகுது. சரியா? இத 60 கிலோமீட்டர் பர் ஹவரா பார்க்காதீங்க. இதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரியுமா? 60 கிலோமீட்டர் ஒரு ஹவர்ல போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதை இன்னும் டீப்பா நிறைய பேர் யோசிக்கிறது இல்ல. ஒரு கிலோமீட்டர்ல 1000 மீட்டர் இருக்கு, கரெக்டா? 1000 மீட்டர் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஹவர்ல நான் சொன்ன மாதிரி 60 நிமிஷம் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஹவர்ல 3600 வினாடிகள் இருக்கு. ஸோ ட்ரெயின் ப்ராப்ளம் நீங்க என்ன ப்ராப்ளம் எடுத்துக்கிட்டாலும் அவங்க கிலோமீட்டர் பர் ஹவர்ல கொடுத்தாலும் நீங்க அதை மீட்டர் பர் செகண்டுக்கு மைண்ட்ல யோசிங்க. ஓ, 60 கிலோமீட்டர் ஒரு ஹவர்ல போகுதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ 60,000 மீட்டர் 3600 செகண்ட்ஸ்ல போகுது. அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? ஏன்னா ஒரு கிலோமீட்டர்ல 1000 மீட்டர் இருக்கு, ஒரு ஹவர்ல 3600 செகண்ட்ஸ் இருக்கு. ஸோ நான் இதைத்தான் மெயினான பாயிண்டா உங்களுக்கு சொல்ல வரேன். நம்ப மாட்டீங்க. இந்த ஒரு பாயிண்ட்டை ஃபாலோ பண்ணி இதை மைண்ட்ல யோசிச்சிங்கன்னா 90% ட்ரெயின் ப்ராப்ளம் மைண்ட்லயே சால்வ்டு, பேப்பர் அண்ட் பென் யோசிக்க மாட்டீங்க. சரியா? அடுத்த ஸ்டெப்பா என்ன சொல்லுவேன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு இதை சுருக்க முடியுமோ அதை சுருக்குங்க. இங்க 00க்கு 00 போயிடும் இல்லையா? ஸோ இந்த 3600 செகண்டுன்றத 00க்கு 00 அடிச்சு மைண்ட்ல நீங்க என்ன யோசிக்கணும்னா, 60 கிலோமீட்டர் பர் ஹவர்னு ஸ்பீடு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ 600 மீட்டர் இது போகுது 36 செகண்டுக்குப்பா அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல வந்தா உங்களால எந்த ப்ராப்ளமையும் ஈஸியா மைண்ட்லயே அடிக்க முடியும். சரியா? ஸோ கிலோமீட்டர் பர் ஹவர்ல கொடுத்தா இதை நீங்க மைண்ட்ல யோசிக்கணும். யோசிச்சிங்கன்னா உங்களால சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். சரியா? அதுக்கப்புறம் என்ன அவங்க கொடுப்பாங்க, ஒண்ணு இந்த கம்பத்தை எவ்வளவு நேரத்துல கடக்குது, அப்படி இல்லைன்னா இந்த நிமிஷத்துல எவ்வளவு தூரம் போகுது அப்படின்னு. அது எல்லாமே அசால்ட்டா நீங்க மைண்ட்லயே சால்வ் பண்ணலாம். சரியா? இப்போ இங்க கேள்வியே இந்த மாதிரி இருக்குன்னு வைங்க. 60 கிலோமீட்டர் பர் ஹவர் ஒரு ட்ரெயின் வந்து ஸ்பீடு இந்த ஸ்பீட்ல போகுது அப்படின்னா, ஓகேவா, 20 செகண்ட்ஸ்ல இது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, போட்டு ஃபார்முலாவை போட்டு இன்டூ 5/18 போடுறதா இன்டூ 18/5 போடுறதான்னு குழப்பிப்பாங்க. ஆனா இதை இந்த மாதிரி கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கே தெரியும் 36 செகண்ட்ல 600 மீட்டர் போகுது. அப்போ 20 செகண்ட்ல எவ்வளவு போகுதுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாதா? ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இந்த செகண்ட்ஸ்க்கு செகண்டை கேன்சல் பண்ணுங்க. 9 4 டேபிள்ல போகும். 4 9s are 4 5s are இல்லையா? அப்போ 9 செகண்ட்ஸ்ல 600 மீட்டர்ஸ் போகுது அப்படின்னா 5 செகண்ட்ஸ்ல எவ்வளவு போகுதுன்னு உங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இது நான் எடுத்துட்டு வந்த எக்ஸாம்பிள்ங்கிறதுனால ப்ராப்பரா கேன்சல் ஆகல. பட் எக்ஸாம்ல கேட்கப்படுற கொஸ்டினை நீங்க மைண்ட்லயே ரொம்ப வித்தியாசமா யோசிப்பீங்க, ஃபார்முலாஸ் எதுவுமே யூஸ் பண்ணாம. ஓகேவா?
ஸோ நான் அதிகம் பேசாம நேரா கொஸ்டினுக்கு போயிடுறேன். வித்தியாசமா யோசிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A train is moving with a speed of 90 km per hour. How many meters will it cover in 15 minutes? ஒரு ரயில் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இது 15 நிமிடத்தில் எத்தனை மீட்டர்களை கடக்கும்? ஓகேவா? எவ்வளவு சிம்பிளான கேள்வி பாருங்களேன். 90 கிலோமீட்டர் ஒரு ஹவருக்கு போதான். ஒரு மணி நேரத்துக்கு 90 கிலோமீட்டர். அப்போ கால் மணி நேரத்துக்கு எவ்வளவு தூரம் போகும்னு கேட்டிருக்காங்க. ஒரு மணி நேரத்துல 90னா ஒரு மணி நேரம்னா 60 நிமிஷம் இல்லையா? 60 நிமிஷத்தை கால் மணி நேரமா ஆகணும்னா என்ன பண்ணுவீங்க? நாலால டிவைட் பண்ணுவோம் இல்லையா? அப்போ ஸ்பீடையும் நாலால டிவைட் பண்ணுங்க. நாலால டிவைட் பண்ணீங்கன்னா 22.5 கிலோமீட்டர் வரும். கரெக்டா? 22.5 கிலோமீட்டரை மீட்டரா மாத்துங்க. ஒரு கிலோமீட்டர் 1000 மீட்டர். அப்போ 22.5 மீட்டர்ல 22,500 metre. Option D. Paper pen ஏதாவது யூஸ் பண்ணனா ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிளா போட்டோமா. இப்போ டீட்டெயிலாகவும் சொல்றேன். 90 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல இதை அவங்க கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ 90,000 மீட்டர் 60 நிமிஷத்துல இல்லையா? இதை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ 15 நிமிஷத்துல என்னங்கிறது கேள்வி. ஸோ இந்த மினிட்ஸும் மினிட்ஸும் கேன்சல் பண்ணுங்க. இதை நான் 15 4s are 15 1s ஆர்னு பண்ணலாம் இல்லையா? அப்போ 90,000 மீட்டர் 4 நிமிஷத்துல போகுதுன்னா ஒரு நிமிஷத்துல இதை டிவைடட் பை 4 பண்ணுவோம். இதை டிவைடட் பை 4 பண்ணீங்கன்னா 22,500 மீட்டர். சிம்பிளா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், பேப்பர் அண்ட் பென் இல்லாமலே. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A train is traveling at a speed of 45 km per hour. Calculate the distance that will be covered by the train in 64 seconds. ஒரு ரயில் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. 64 வினாடிகளில் ரயில் கடக்கும் தூரத்தை கணக்கிடுங்க. 45 கிலோமீட்டர், 45 கிலோமீட்டர் ஒரு ஹவர்ல. அப்போ 45,000 மீட்டர் 3600 செகண்ட்ல 0000 அடிச்சிங்கன்னா 36 செகண்ட்ல 450 மீட்டர். கரெக்டா? தெளிவா இந்த ஒரு ஸ்டெப்பை மைண்ட்லயே எடுத்துருங்க. 36 செகண்ட்ஸ்ல 450 மீட்டர். அப்போ 64 செகண்ட்ஸ்ல என்னங்கிறது தான் கேள்வி இல்லையா? ஸோ இதை நம்ம சிம்பிளா அடிக்கணும் அப்படின்னா 4 4 டேபிளே அடிக்கலாம் இல்லையா? 4 9s are 4 16s are. அப்போ 9 செகண்ட்ல 450 மீட்டர்னா இன்டூ 50 பண்ணியிருக்காங்க. இப்போ 16 இன்டூ 50 பண்ணீங்கன்னா 800 மீட்டர். கரெக்டா? 800 மீட்டர் தான் இங்க 0.8 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன். ஸோ இதுவும் மைண்ட்லயே சால்வ் பண்ணலாம். பட் பேசிக்காவே நான் சொல்லிட்டேன். புக்ல பாத்தீங்கன்னா என்னென்னமோ இருக்கும். ஸோ புரியுதான்னு மறக்காம சொல்லுங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் போறேன். A train covers a distance of 35 km in 60 minutes. How long will it take to cover 105 km? ஒரு ரயில் 35 கிலோமீட்டர் தூரத்தை 60 நிமிடங்களில் கடக்கிறது. 105 கிலோமீட்டர் தூரம் கடக்க எவ்வளவு நேரம் ஆகும்? கேள்வியில ஒண்ணுமே இல்லை. 35 கிலோமீட்டர் ஒரு ஹவர்ல போகுது. அப்போ 105 கிலோமீட்டர் 35 இன்டூ 3 போட்டீங்கன்னா தானே 105. அப்போ டைமும் 3 மடங்கு ஆகும் இல்லையா? 60 இன்டூ 3, 3 மணி நேரம் 180 நிமிஷம் ஆப்ஷன். ஸோ ஈவன் இந்த மாதிரி பேசிக் கொஸ்டின்ஸ் மட்டும் இல்லை, சரியா? ஹை லெவல் கொஸ்டினுமே கான்செப்டுவலாக போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் போறேன். A train is moving at a speed of 180 km per hour. Its speed expressed in meter per second is. என்ன சொல்லியிருக்காங்கன்னா 180 கிலோமீட்டர் பர் ஹவருங்கிறது ட்ரெயினோட ஸ்பீடு. அதை மீட்டர் பர் செகண்டுக்கு மாத்துங்க. நான் என்ன சொன்னேன்? 18 கிலோமீட்டர் பர் ஹவர் 5 மீட்டர் பர் செகண்டுக்கு சமம். இங்க 18க்கு ஒரு ஜீரோ சேர்த்துருக்காங்க. அப்போ அந்த பக்கமும் 5க்கு ஒரு ஜீரோ தானே சேர்க்கணும், 50 மீட்டர் பர் செகண்ட். எப்படி இருக்கு? ஒவ்வொரு கொஸ்டினும் சால்வ் பண்ணும்போது எவ்வளோ ஸ்பீடாக சால்வ் பண்றோம். ஈவன் சொல்லி தரும்போதே ஸ்பீடு இவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னா, நீங்க செல்ஃபாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணீங்கன்னா செலெக்ஷன் மிஸ்ஸே ஆகாது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் போறேன். The ratio between the speeds of two train is 7:5. If the second train runs 400 km in 4 hours, then the speed of the first train is. இரண்டு ரயில்களின் வேகத்திற்கு இடையிலான விகிதம் 7:5 ஆகும். இரண்டாவது ரயில் 4 மணி நேரத்தில் 400 கிலோமீட்டர் ஓடினால் முதல் ரயிலின் வேகம். ஸோ இங்க ரேஷியோல ஸ்பீடு கொடுத்துட்டாங்க, விகிதத்துல வேகத்தை கொடுத்துட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது ட்ரெயினோட ஸ்பீடையும் இங்க கொடுத்துட்டாங்க. அதாவது இவ்வளோ தூரம் போகுது, இவ்வளோ நேரத்துல போகுது. ஸ்பீடுனா என்ன? டிஸ்டன்ஸ் பை டைம், எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? 400 கிலோமீட்டர் 4 ஹவர்ல போகுது அப்படின்னா எடுத்து டிவைட் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இதோட ஸ்பீடு என்ன? 100 கிலோமீட்டர் பர் ஹவர், கரெக்டா? ரெண்டாவது ட்ரெயினோட ஸ்பீடு 100 கிலோமீட்டர் பர் ஹவர், அது ரேஷியோல 5. ஸோ 5 எப்போ 100 ஆகும்? இன்டூ 20 பண்ணா. அப்போ 7ஐயும் இன்டூ 20 பண்ணீங்கன்னா 140 கிடைக்குமா? ஸோ என்னோட answer 140 kilometre per hour, option. So இப்படி சால்வ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ரயில்வே நீங்கள் எந்த எக்ஸாம் கொடுத்தாலும் சரி அந்த டைமிங்க்கு உங்களால் இந்த கொஸ்டின்ஸை சால்வ் பண்ண முடியும். சரியா? A train is traveling at a uniform speed of 75 km per hour. How far will it travel in 20 minutes? மைண்ட்ல ஃபர்ஸ்ட் சொல்றேன், சரியா? ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா 75 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துல போகுது. 20 நிமிஷத்துல அது எவ்வளோ தூரம் போகும்னு கேட்டிருக்காங்க. அப்போ 75 கிலோமீட்டர் 60 நிமிஷத்துல போகுது, அப்படிதானே? 75 கிலோமீட்டர் 60 நிமிஷத்துல போகுது. 60 எப்போ 20 ஆகும்? டிவைடட் பை 3 பண்ணா. அப்போ ஸ்பீடையும் டிவைடட் பை 3 பண்ணுங்க. 75 டிவைடட் பை 3 போனீங்கன்னா 25 கிலோமீட்டர், ஆப்ஷன்.
ஓகேவா? ஸோ நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, அவங்க சொன்ன மாதிரியே எடுத்துப்போம். 75 கிலோமீட்டர் 60 நிமிஷத்துல போகுது. ஓகேவா? அப்போ 20 நிமிஷத்துல என்ன, இந்த பக்கம் டிவைடட் பை 3 பண்ணியிருக்காங்க 60 20 ஆக. அப்போ இந்த பக்கமும் டிவைடட் பை 3 பண்ணுங்க. 75 3ஆல் அடிச்சிங்கன்னா 3 2 are 6 5 25 kilometre போகும் அவங்க சொன்ன டைமுக்கு option. Okay, next question. A train is moving at a uniform speed of 75 km per hour. Find the time required by the train to cover a distance of 250 km. ஒரு ரயில் ஒரே சீரான வேகத்தில் மணிக்கு 75 கிலோமீட்டர் 250 கிலோமீட்டர் தூரத்தை, ஒரு நிமிஷம், மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறதுன்னு சொல்லியிருக்கலாம். சரியா? டிரான்ஸ்லேஷன்ல 250 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க ரயிலுக்கு தேவைப்படும் நேரத்தை கண்டறியவும். ஸோ ரொம்ப சிம்பிள். 75 கிலோமீட்டர் ஒரு ஹவர்ல போகுது. அப்போ 2 ஹவர்ல 150 கிலோமீட்டர் போயிடும். 4 ஹவர்ல 300 கிலோமீட்டர் போயிடும். கரெக்டா? 4 மணி நேரத்துல 300 கிலோமீட்டர் போயிடும். 4 மணி நேரத்துல 300 கிலோமீட்டர் போயிடும். அப்போ 4 மணி நேரத்தை விட கொஞ்சம் கம்மியா எடுக்கும். கண்டிப்பா 2 மணி நேரத்துல போகாது, 3 மணி நேரத்துல போக முடியாது இல்லையா? நானா இருந்தா இந்த கேள்வியை இப்படிதான் லாஜிக்கலாவே அடிப்பேன். 3 மணி நேரம் 5 நிமிஷத்துல எப்படி அவ்வளவு தூரத்தை போயிட முடியும்? ஸோ என்னோட ஆன்சர் டி மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. எப்படி ஆப்ஷனை யூஸ் பண்றேன்னு பாருங்க. சில கேள்வி, எல்லா கேள்விக்கும் நீங்க வந்து அடுத்த step 75 kilometre per hour, okay இதை 75 into 5/18, இது மாதிரி எல்லா கேள்வியும் நீங்க சால்வ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைமும் இருக்காது. ரொம்ப சிம்பிளா போட்டோம் பாருங்க. ஒரு ஹவர்ல 75 கிலோமீட்டர் போகுது. இங்க என்ன கண்டிஷன்? 250 கிலோமீட்டர் போகணும், அவ்வளவுதான். ஒரு ஹவர்ல 75 கிலோமீட்டர்னா 2 ஹவர்ல 150 கிலோமீட்டர் தான் போகும். 2 ஹவர்ல 150 கிலோமீட்டர் தான் போகும். இது வாய்ப்பே இல்லை ஆன்சரா இருக்க. சரி, 3 மணி நேரத்துல 225 கிலோமீட்டர் தான் போகும். இதுவும் வாய்ப்பு இல்லை. 5 நிமிஷத்துல மட்டும் எப்படி அவ்வளவு தூரத்தை எக்ஸ்ட்ரா 25 கிலோமீட்டர் போகும்? தப்பு. ஸோ என்னோட ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ யாராவது இந்த மாதிரி யோசிச்சிங்களான்னு உண்மையா சொல்லுங்க. உடனே 75 கிலோமீட்டர் ஒரு ஹவருக்கு, அப்போ 250 கிலோமீட்டர் அப்படின்னு போயிருக்கலாம், போகலாம், தப்பு இல்லை, தப்புன்னு சொல்லலை. பட் இந்த மாதிரியும் நீங்க யோசிக்கலாம்னு சொல்ல வரேன். சரியா? ஸோ நார்மல் மெத்தடும் சொல்றேன், நோ ப்ராப்ளம். 75 கிலோமீட்டர் 60 மினிட்ஸ்ல போகுது, கரெக்டா? ரைட்டா? அப்போ 250 கிலோமீட்டர் என்னங்கிறது கேள்வி. அடிங்க ஃபர்ஸ்ட், எந்த டேபிள்ல பெரிய டேபிள் அடிக்க முடியுமோ அடிங்க. 25ல அடிக்கிறேன். 25 3 are 25 10 are 3 60 ஆகணும்னா இன்டூ 20 நீங்க பண்ணணும். இந்த பக்கமும் இன்டூ 20 பண்ணுங்க. அப்போ இவங்க சொல்ற தூரத்தை கடக்க 200 நிமிஷம் ஆகுது அந்த ட்ரெயினுக்கு, கரெக்டா? 200 நிமிஷத்தை அவரா மாத்துங்க.
3 மணி நேரத்தில் 180 நிமிஷம் போயிடும், கரெக்டா? மிச்சம் 20 நிமிஷம் இருக்கும், டிவைடட் பை 60. ஸோ வேணாம், ஃப்ராக்ஷனில் கூட வேணாம், அவங்களே கொடுத்துட்டாங்க. 3 மணி நேரம் 20 நிமிஷம் போட்டுட்டோமா? நார்மலாகவும் ஆன்சர் பண்ணலாம். ஆனால் 4 ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் ஒன்று தான் ஆன்சர். அந்த மாதிரி யோசிங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்போ தான் கிளியர் ஆகும். சரியா? ஸோ நீங்களும் இந்த மாதிரி குழப்பம் இல்லாமல் ரொம்ப ஜீரோ லெவல்ல இருந்து எக்ஸாம்ல கேட்கப்படுற ஹை லெவல் வரைக்கும் கற்றுக்கணும், ஷார்ட்கட்ஸ் கற்றுக்கணும், சரியா? தென் லாஜிக்கலாக கற்றுக்கணும், இந்த மாதிரி ஆப்ஷன்லேயும் போடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா நம்ம ஆப்பில் பெய்டு கிளாஸஸும் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் நம்ம ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போயும் நீங்கள் learn with Vignesh type பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ண உடனே இங்கே கோர்சஸ்ன்னு காட்டும். சரியா? லாகின் பண்ணிக்கோங்க. ஓம் பக்கத்தில் கோர்சஸ்ன்னு காட்டும். கோர்சஸ் வந்தீங்கன்னா ரயில்வே செலெக்ஷன் பேட்ச் 2024 இருக்கு அண்ட் சயின்ஸ் பேட்ச் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் ரீசனிங் உங்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி சயின்ஸ் கிடைக்கும். என்னன்னா சிபிஎஸ்சி புக்ஸ் தியரி பிளஸ் ஒய்சிட்டியோட previous year question, theory question எல்லாமே கம்ப்ளீட்டா கிடைக்கும். இதை தவிர மேக்ஸ் ரீசனிங்க்கும் சரி சயின்ஸ்க்கும் சரி நீங்க வேற எந்த மெட்டீரியலுமே பை பண்ணவும் வேணாம், ஃபாலோ பண்ணவும் வேணாம். அந்த மாதிரி இருக்கும் கண்டென்ட்ஸ். பட் ப்ரிப்பேர் பண்ணணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ரீசன் என்னன்னா இது ரெண்டுத்துலேயுமே அதிக வீடியோஸ் அதிக கண்டென்ட் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் 899 தான், 2 இயர்ஸ் வேலிடிட்டி. இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் 699, 2 இயர்ஸ் வேலிடிட்டி. ஸோ நீங்கள் மேக்ஸ் அண்ட் ரீசனிங் பார்க்குற விதத்தையும் சரி, சயின்ஸ் படிக்கிற ப்ராக்டிஸ் பண்ணுற விதத்தையும் சரி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிடுவீங்க. சரியா? இதில் நான் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கிளாஸஸ் எடுத்திருக்கேன். நோட்ஸும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். Last 5 to 7 years question included. 0 லெவலில் ஸ்டார்ட் பண்ணி மெயின்ஸ் லெவல் போயிருப்பேன். டீட்டெயிலாக சொல்லிட்டு தான் ஷார்ட்கட் போயிருப்பேன். ஷார்ட்கட்னா ஃபார்முலா கிடையாது, ட்ரிக்கு கிடையாது, 100% லாஜிக்கல். எப்படியெல்லாம் மைண்டில் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு கம்ப்ளீட் லேட்டஸ்ட் பேட்டர்ன் கொஷின்ஸ் தான். ஸ்பெஷலாக கால்குலேஷனும் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். ஸோ மறக்காம எடுத்த உடனே பை பண்ணாதீங்க. உள்ளே போனோடனே டெமோ வீடியோஸ் இருக்கும். மறக்காம அட்லீஸ்ட் ஒரு டெமோவையாவது ஃபுல்லாக பாருங்க. ஸோ that நான் எப்படி கிளாஸஸ் கொண்டு போகிறேன் உங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பை பண்ணிக்கோங்க. சரியா? பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா பை நவுன்னு இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே இன்னைக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கிறதுனால கூப்பனும் இருக்கும், டச் பண்ணி பை பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ சயின்ஸ் பேட்சும் அதே மாதிரி தான், தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கிளாஸ் இருக்கும். Complete physics, chemistry and biology இருக்கும். சிபிஎஸ்சி புக்ஸோட தியரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நியூமரிக்கல் அப்படின்னு எல்லாமே இருக்கும். இதை தவிர நீங்கள் அடிஷ்னலாக வேற எதுவுமே பண்ண வேண்டாம். சரியா?
இந்த கோர்ஸ்ல மேக்ஸ் நான் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக சொல்றேன் அப்படின்னா, இந்த எல்லா மெத்தடையும் யூஸ் பண்ணி தான் நான் சால்வ் பண்ணியிருப்பேன். Cross product, last digit, last two digit, multiple concept, option elimination, step எப்படிலாம் ஸ்கிப் பண்ணலாம், கால்குலேஷன், டேக்லிங் டெக்னிக்ஸ், லாஜிக்கல் மெத்தட்ஸும் சரி, எக்ஸாம் ஓரியன்ட் அப்ரோச்சும் சரி, ரெண்டுமே இருக்கும். எந்த கொஸ்டினாக இருந்தாலும் மேக்ஸிமம் இந்த டைம்லேயே நீங்கள் சால்வ் பண்ணலாம். கோர்ஸை முடிச்சுட்டு நீங்கள் எங்கே வேணும்னாலும் மார்க் டெஸ்ட் போட்டு பாருங்க, டெஃபினட்டாக உங்களுக்குள்ள சேஞ்சஸ் தெரியும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மறக்காம பர்ச்சேஸ் பண்ணி. Next question, a train covers 400 km at a uniform speed. If the speed had been 10 km per hour more, it would have taken 2 hours less for the same journey. Find the speed of the train. ஒரு ரயில் ஒரே சீரான வேகத்தில் 400 கிலோமீட்டர் வேகம் மணிக்கு 10 கிலோமீட்டர் அதிகமாக இருந்தால் அதே பயணத்திற்கு 2 மணி நேரம் குறைவாக எடுத்திருக்கும். ரயிலின் வேகத்தை கண்டறியும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்பீட்ல 400 கிலோமீட்டர் போகுது, ரைட்டா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஸ்பீட்ல 400 கிலோமீட்டர் போயிருது. ஸ்பீடை இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் கூட்டி இருந்தா அது முன்ன என்ன டைம் எடுத்திருக்குமோ அதை விட 2 மணி நேரம் குறைவா எடுத்திருக்கும்ன்றாங்க. அப்படி இருந்தா அந்த ட்ரெயினோட ஸ்பீடு என்னவா இருந்திருக்கும், அதாவது ட்ரெயினோட பழைய ஸ்பீடு என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறது கேள்வி. இந்த கேள்விக்கு நம்ம YCT book எடுத்து பார்த்தீங்கன்னா வள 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 வளன்னு எக்ஸ் மெத்தட்ல போட்டு எக்ஸ் மெத்தட்ல இருந்து அப்படியே குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனா மாத்தி கொலை பண்ணியிருப்பாங்க. ஆனா நான் இந்த கொஸ்டினை மைண்ட்லயே சால்வ் பண்ணுவேன், கொஞ்சம் யோசிச்சு. சரியா? அது எப்படின்னு சொல்றேன். இப்போ ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு ஸ்பீட்ல போகுது, அதுக்கப்புறம் 10 கிலோமீட்டர் ஸ்பீடு கூடுது. 10 கிலோமீட்டர் ஸ்பீடு கூடுறதுனால 2 மணி நேரம் கம்மியா எடுக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? ஓகேவா? கிளியரா? அப்போ ஏற்கனவே இருந்த ஸ்பீடு 45னா 10 கூடுனா 55. ஏற்கனவே இருந்த ஸ்பீடு 40னா 10 கூடுச்சுன்னா 50. ஏற்கனவே இருந்த ஸ்பீடு 55னா 10 கூடுச்சுன்னா 65. ஏற்கனவே இருந்த ஸ்பீடு 50னா 10 கூடுச்சுன்னா 60. என்னோட மைண்ட் இப்படிதான் யோசிக்கும். சரியா? 400 கிலோமீட்டர் போனோம், ஏற்கனவே ஒரு டைமுக்கு போயிருக்கு, அதை விட ஸ்பீடை கூட்டினா இன்னும் 2 மணி நேரம் கம்மியா போயிருக்கு. அப்போ இந்த 400 இந்த ரெண்டுமே கரெக்டா டிவைட் பண்ணணும். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். என்ன சொல்ல வரேன், 400 இந்த ரெண்டுமே கரெக்டா டிவைட் பண்ணணும். ஏன் 2 மணி நேரம் குறைவா எடுத்திருக்குன்னு ரவுண்டா சொல்லியிருக்காங்க. கரெக்டா டிவைட் பண்ணலன்னா 2 மணி நேரம் 5 நிமிஷம் கம்மியா எடுத்திருக்கோம், 2 மணி நேரம் 10 நிமிஷம் கம்மியா எடுத்திருக்கோம்னு ஃபிராக்ஷன்ல சொல்லியிருப்பாங்க. கரெக்டா? இப்போ இந்த 400 எந்த ரெண்டு நம்பர் கரெக்டா டிவைட் பண்ணும் அதை நீங்க பார்க்கணும். இந்த 55 65 ரெண்டுமே 400 டிவைட் பண்ணாது. 60ம் பாத்தீங்கன்னா 400 டிவைட் பண்ணாது. ஸோ என்னோட ஆன்சர் ஆப்ஷன். இந்த மாதிரி யாராவது யோசிச்சிங்களா? சின்சியரா சொல்லுங்க. ஈவன் நம்மளோட கோர்ஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லுங்க, இந்த மாதிரி யோசிங்க.
இந்த கொஸ்டின் மட்டும் இல்லை, எஸ்எஸ்சி கொஸ்டினுமே மைண்டில் சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ நான் ஓகே ப்ரோ, இது இந்த அளவுக்கு எங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகலை அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஆப்ஷன்ல இருந்து எடுத்து சால்வ் பண்ணியிருக்கேன். என்ன சொல்ல வராங்கன்னா, 400 கிலோமீட்டரை நான் ஆப்ஷன்லயே எடுத்தேன்னா 40 ஸ்பீட்ல போகுது. அப்போ 10 மணி நேரம் எடுத்திருக்கோம். கரெக்டா? இதே 400 கிலோமீட்டரை இன்னும் 10 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடை கூட்டினா 50 ஸ்பீட்ல போயிருக்கும். அப்போ 8 மணி நேரத்துல போயிருக்கும். ஸோ 2 மணி நேரத்தை குறைக்குதா? இதை தான் சொல்ல வந்தேன். இதே இந்த 400 நீங்க வேற எந்த ஆப்ஷன்ல வேணாலும் எடுத்து பாருங்க. இந்த 45 55 போகாது, டிவைட் பண்ணாது, பண்ணும், ஆனா ஃப்ராக்ஷன்ல வந்துடும். மைனஸ் பண்ணீங்கன்னா 2ன்னு ரவுண்டா வராதுன்னு சொல்றேன். ஸோ இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி தான் யோசிக்கணும்னு நான் சொல்லுவேன். சரியா? எக்ஸ் மெத்தடு, அந்த மெத்தட், இந்த மெத்தட்லாம் போய் மாட்டிக்காம இதுதான் உங்களுக்கு பெஸ்ட் மெத்தடா இருக்கும். சரியா? ஸோ இந்த கேள்வியும் அதே கேள்வி தான், அதே தான். யாராவது முடிஞ்சா பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. On increasing the speed 5 km per hour of a train, it takes 2 hours less in covering a distance of 300 km. Find its general speed. அதே தான், முன்ன ஒரு வேகத்துல போயிருக்கு ட்ரெயின், அந்த ஸ்பீடை விட இன்னொரு 5 கிலோமீட்டர் அதிக ஸ்பீட்ல போனா 2 மணி நேரம் குறைவா எடுக்குது அப்படிங்கிறது கேள்வி. அப்படி இருந்தா முன்ன போன ஸ்பீடு என்னங்கிறது கேள்வி. சரியா? இதுக்கு YCT புக்ல அவங்க போட்ட சொல்யூஷன் பாருங்க. எக்ஸ் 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 அப்படியே குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனுக்கு போய் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் வந்து ஃபேக்டரைஸ் பண்ணி அதுல இருந்து 2 ஃபேக்டரை கண்டுபிடிச்சி அதுல மைனஸ்ல வர்றது ஆன்சர் இல்லைன்னு கண்டுபிடிச்சி பிளஸ்ல வர்றது ஆன்சர் போடுறதுக்குள்ள நீங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கல பெரிய குற்றம் பண்றீங்க. சரியா? வேண்டாம், இதெல்லாமே வேண்டாம். ஸோ கண்டிஷன் என்ன? முன்ன ஒரு ஸ்பீட்ல போகுது, அதுதான் எங்க ஆன்சர்ல இருக்கு. அது இன்னும் 5 கிலோமீட்டர் பர் ஹவர் கூடுது. ரைட்டா? ஆனா 2 நம்பர் கிடைக்கும் எனக்கு. அந்த 2 நம்பரும் அந்த 300 டிவைடு பண்ணணும், கரெக்டா டிவைட் பண்ணணும். ஏன்னா 2 ஹவர்னு ரவுண்டா வந்திருக்கு, ஃபிராக்ஷன்ல வரல. கரெக்டா? அப்போ 30 என்ன ஆகும்? 35 ஆகும். இது ஆன்சர் கிடையாது. 25 30 ஆகும், இது ஆன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு. 20 25 ஆகும், இது ஆன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கு. 35 40 ஆகும், இதுவும் ஆன்சரா இருக்க வாய்ப்பு இல்லை. ரைட்டா? 25 30 20 25, இது ரெண்டு தான், ரெண்டு ஆப்ஷன் வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? சிம்பிள், 300 25ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 12 கிடைக்கும். 30ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 10 கிடைக்கும். ஸோ 12 மணி நேரம் 10 மணி நேரம் 2 மணி நேரம் சேவ் ஆயிருக்கா? இதுதான் என்னோட ஆன்சர். சி என்னோட ஆன்சர் இல்லை. ரைட்டா? ஏன்னா சி வந்து பாத்தீங்கன்னா 20ல டிவைட் பண்ணீங்கன்னா 15 மணி நேரமும் 12 மணி நேரம் 3 மணி நேரம் டிஃபரன்ஸ் வந்துடும். ஸோ என்னோட ஆன்சர் இப்படி தான் இருக்கும். சரியா? மறுபடியும் கூட சொல்றேன், இதுவும் 300 டிவைட் பண்ணணும், இதுவும் 300 டிவைட் பண்ணணும். ஆப்ஷன் பி சி ரெண்டுமே எனக்கு வருது. சரியா? நான் சொல்ற மெத்தட் படி ஆப்ஷன் பி படி போனா முன்ன 25 ஸ்பீடு, இப்போ 5 ஏற்றி 30 ஸ்பீடு. ஸோ இதை நான் கால்குலேட் பண்ணனா இங்க 12 மணி நேரமும், இதை நான் கால்குலேட் பண்ணா 10 மணி நேரமும் கிடைக்கும். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும்போது 2 ஹவர்ஸ் லெஸ்ஸா கொஸ்டின் டேலி ஆகுது. இதே சி ஆப்ஷன் வரும்போது இந்த 300 300ன்னு நான் டிவைட் பண்றேன் அப்படின்னா இங்க 20 இங்க 25ன்னு போட்டேன்னா இங்க 15 மணி நேரமும் இங்க 12 மணி நேரமும் வந்துடும். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா 3 ஹவர் வந்துடும். ஸோ இது என்னோட ஆன்சர். ஓகேவா? கிளியரா புரிஞ்சுதா? ஸோ இந்த சீரீஸோட ஃபர்ஸ்ட் வீடியோ தான். ஜஸ்ட் ட்ரெயின் ப்ராப்ளமோட பேசிக்ஸ் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் 2 டைப் தான் முடிச்சிருக்கோம். சரியா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அடுத்தடுத்த டைப்புக்கு. மறக்காம அடுத்தடுத்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.